ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் Cbse class ten ஸ்டூடெண்ட்ஸ்க்கான Tamil இல் இருந்து கட்டுரை எப்படி எழுதுறதுன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பின்வருவனவற்றில் ஏதேனும் ஒரு பகுதியின் குறிப்புகளை கொண்டு கட்டுரை வரைக அப்படின்றது உங்களோட கொஸ்டின். ஸோ இந்த கொஸ்டின் எப்படி கேட்குறாங்கன்னு முதல்ல பார்த்துடலாம். இப்போ இது ஒரு சாம்பிள் பேப்பர். பின்வருவனவற்றில் ஏதேனும் ஒரு பகுதியின் குறிப்புகளை கொண்டு கட்டுரை எழுதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆறு மார்க்கில் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்களேன். ஃபஸ்ட்டு தலைப்பு, முன்னுரை, சுற்றுச்சூழல் தூய்மை, தனி மனித தூய்மை, மாசுபாடு தடுக்கும் வழிமுறைகள், முடிவுரை. இது எல்லாத்தையும் யூஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு கட்டுரை வரையணும் ஆறு மார்க்குக்கு. ஸோ இது ஆறு மார்க் வந்து எப்படி ஸ்பிளிட் அப் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். நீங்கள் கரெக்டான தலைப்பு கொடுத்துருந்தா அதுக்கு ஆஃப் மார்க் கொடுப்பாங்க. கண்டிப்பாக தலைப்பு எழுதணும். அப்புறம் முன்னுரை, உட்தலைப்புகளுக்குரிய பொருளுரை. அந்த பொருளுரையில் தான் அவங்க வந்து அந்த கொடுத்துருக்கிறது எல்லாத்தையும் சப்டாப்பிக்காக யூஸ் பண்ணி நம்ம நாலு மார்க்குக்கு எழுதணும். முடிவுரைக்கு அரை மார்க்கு, மேற்கோளுக்கு அரை மார்க் அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். மேற்கோள் அப்படின்னா நம்ம ஏதாவது ஒரு பழமொழியோ ஒரு திருக்குறளோ இதுக்கு ஏற்ப அப்படின்னு சொல்லி எழுதுறோம்ல, அதை கொஞ்சம் ஹைலைட் பண்ணி நம்ம எழுது எழுதியிருக்கணும். அப்படி எழுதுனா அதுக்கு ஒரு ஆஃப் மார்க் கொடுப்பாங்க. எந்த பிழையுமின்றி இருப்பின் முழு மதிப்பெண் வழங்குக. ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் இருந்தால் கொஞ்சம் மார்க் கம்மி பண்ணுவாங்க. எந்த ஸ்பெல்லிங் எரரும் இல்லை அப்படின்னா அதுக்கு ஃபுல் மார்க் கொடுத்துருவாங்க. இப்போ நம்ம ஒரு சாம்பிள் கட்டுரை எப்படி எழுதுறதுன்றதை பார்க்கலாம். இதில் வந்து மூணு சாய்ஸ் இருக்குது. ஏதேனும் ஒரு பகுதியின் குறிப்புகள், இந்த மூணுத்தில் ஏதாவது ஒன்று நீங்கள் எழுதுனா கூட போதும். இந்த கொஸ்டினோட நம்பர் பாருங்கள், ஃபோர்டீனில் அ ஆ இ அப்படின்னு இருக்குது. இதில் எதை எழுத போகிறீங்கன்றதை டிசைட் பண்ணிவிட்டு இப்போ நான் முதல் இவ கட்டுரை தான் உங்களுக்கு எழுதி காமிச்சிருக்கேன். இப்போ இதோட ஆ தான் நான் எழுத போகிறேன் அப்படின்னா கண்டிப்பாக நம்பர் போடுங்க. ஃபோர்டீனில் ஆ பிரிவை தான் எழுத போகிறேன் அப்படின்றதையும் கண்டிப்பாக இங்கே காமிச்சிருக்கணும். ஏன்னா அப்போ தான் நீங்கள் எதை எழுதிருக்கீங்கன்னு உங்களுக்கு கிளியராக தெரியும். கண்டிப்பாக எழுதுங்க. முதல்ல தலைப்புக்காரமாக இருக்குது. அதில் ஃபுல்லாக சுற்றுச்சூழல் பற்றின சப்டாபிக் இருந்ததுனால சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அப்படின்னு நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் சுற்றுச்சூழல் சம்மந்தமாக எந்த ஒரு ஆப்டான தலைப்பையும் நீங்கள் கொடுக்கலாம். ஆனால் ஒரு வார்த்தை இல்லை ரெண்டு வார்த்தையில் முடிங்க. ரொம்ப பெரிய லைனாக எழுதாதீங்க. தலைப்பு எப்போவுமே ஷார்ட்டாக இருக்கணும். அடுத்த ஸ்டெப் நீங்கள் என்ன எழுதணும் அப்படின்னா குறிப்பு சட்டகம்னு எழுதணும். குறிப்பு சட்டகம் ரொம்ப ஈஸியாக எழுதிடலாம். ஏன்னா அவங்களே நிறைய சப்டாபிக் அங்கே கொடுத்துருக்காங்க. தலைப்புன்றதை மட்டும் இங்கே எழுதிட்டு முன்னுரை, பொருளுரை, அதுக்கப்புறம் சுற்றுச்சூழல் தூய்மை, தனி மனித தூய்மை, இது எல்லாமே உங்களுக்கு அங்கே ச கொடுத்துருந்த சப்டாபிக் தான். அதை எடுத்து அப்படியே தான் நான் எழுதியிருக்கேன். கடைசியாக முடிவுரையோடு நம்ம கம்ப்ளீட் பண்ணிடுறோம். எப்போவுமே இந்த குறிப்பு சட்டகம்ன்றதை கண்டிப்பாக எழுதி அதுக்கு இப்படி ஒரு பாக்ஸும் போட்டுக்கோங்க. இந்த இடத்துல நீங்கள் டாட்டோ ஸ்டாரோ ட்ரையாங்கிளோ ஏதோ ஒன்று போட்டால் இன்னும் கூட பார்க்க நல்லாயிருக்கும். நல்லா நீட்டாக ப்ரெசென்ட் பண்ணுங்கள். முதல்ல முன்னுரை நம்ம எழுத போகிறோம். மேற்கோள் காட்டுறது அரை மார்க் அப்படின்னு சொல்லியிருக்கிறதுனால உங்களுக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன பழமொழியை சொல்லி சொல்கிறது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நீங்கள் ஓனாக உங்களோட கட்டுரை கூட எழுதலாம். சுற்றுச்சூழல் பற்றி நமக்கு என்ன தெரியுன்றதை நம்ம க்ளீனாக சொல்லிடலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் முன்னுரை நான் எழுத போகிறேன். சுற்றுச்சூழலோட தூய்மையாக இருந்தால் தான் அது முதல்ல பாதுகாப்பாக இருக்கும் இல்லையா? அதனால நான் வந்து முதல்ல நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம் அப்படின்னு சொல்கிறது என்னும்போது நம்மை மட்டுமல்ல நம்ம சுற்றுப்புறத்தை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். அப்போதே தூய நீர், தூய காற்று, தூய நிலம் என்பவற்றை மனிதன் பெற்று சுகமான வாழ்வை வாழ்வான் அப்படின்னு எழுதியிருக்கேன். ஸோ இதில் நீங்கள் உங்களுக்கு வேற பழமொழி தெரியும்னா அதை கூட எழுதிட்டு கண்டிப்பாக இந்த மாதிரி கம்ப்ளீட் பண்ணுங்க. சுற்றுச்சூழலோட பாதுகாப்புன்றது நான் கொடுத்த டாபிக் அப்படின்றதுனால சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டியதன் அவசியத்தை கட்டுரையின் வாயிலாக காண்போம் அப்படின்னு சொல்லி எழுதுங்க. எப்பவுமே இந்த இந்த பேட்டர்னை கம்ப்ளீட் பண்ணுங்க. இந்த இந்த கட்டுரையிலேருந்து நம்ம இதை தான் பார்க்க போறோம் அப்படின்ற விஷயத்த உங்ககிட்ட சொல்லிடுங்க. அடுத்து பொருளரை ஸ்டார்ட் பண்றோம். அவங்க கொடுத்துருந்த சப் டாபிக்ல முதல் வந்து சுற்றுச்சூழலோட தூய்மை தான். எப்பவுமே கட்டுரையில நம்ம ஒரு ஒருத்தருக்கு ஒரு புதுசாக ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ற மாதிரி ஸ்டார்ட் பண்ணுங்க. முதல்ல சுற்றுச்சூழல்ன்றது என்ன அப்படின்னு நம்ம சொல்லணும் இல்லையா, அதை எழுதுங்க. ஏன்னா ஒரு ஃபோர் பேஜாவது எழுதுறது நல்லது. ஏன்னா அது ஒரு ஆறு Mark கொஸ்டின், ஒரு பெரிய கொஸ்டின். அவங்களே எல்லா ஹிண்ட்டும் நமக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால எழுத நினைக்கிறத கொஞ்சம் அப்படியே டீட்டெயிலாக எழுதிருங்க. ஸோ இப்போ சுற்றுச்சூழல் தூய்மையில முதல்ல சுற்றுச்சூழல் அப்படின்றது என்னன்னு பார்க்கலாம். சுற்றுச்சூழல் என்பது நம்மை சுற்றியுள்ள நிலம், நீர், காற்று என்பவற்றை உள்ளடக்கிய இயற்கை பரப்பை தான் நம்ம வந்து சுற்றுச்சூழல்னு தவிர, இதை தவிர காடு, கடல், மலைகள் என பல்வேறு நிலப்பரப்புகள் எல்லாத்தையும் சேர்ந்தது தான் நம்மளோட சுற்றுச்சூழல். இவை மட்டுமல்ல, இது வெறும் அந்த கடல், நீர், மலைப்பரப்பு, நீர், நிறம், காட்சி இது கூட சேர்த்து புதுப்பிக்க முடியாத வளங்கள், கனிமங்கள், எரிபொருட்கள் போன்றவற்றும் சுற்றுச்சூழலானது உள்ளடக்கி காணப்படுகிறது. இது எல்லாமே சேர்ந்து தான் நம்ம சுற்றுச்சூழல். இது எல்லாத்தையுமே வந்து நம்ம பாதுகாப்பாக வைக்கணும் அப்படின்றத நம்ம இதில் சொல்ல போகிறோம். இவ்வாறான இயற்கை சூழலில் பல்வேறு உயிரினங்கள், அதாவது மனிதன் உட்பட பல்லாயிரக்கணக்கான உயிர் உயிர்களும் நுண்ணுயிர்களும் இணைந்து வாழ்கின்றன. இப்போ நம்மளோட நம்மளை சுற்றி வந்து மனுஷங்க மட்டும் இல்லை, சின்ன சின்ன பறவைங்க, பூச்சிங்க எல்லாமே இருக்குது. எல்லாருக்குமே வந்து இந்த உலகம் வந்து வாழ்கிறதுக்காக கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால சுத்தமாக வச்சுட்டு அவங்கள பாதுகாக்கிறதும் மனிதர்களாடைய நம்மளோட கடமை தான் அப்படின்றதான் அதோட மெயின் கண்டென்ட்டு. ஏன்னா சுற்றுச்சூழல் தூய்மை அப்படின்றது தான் நம்ம எடுத்திருக்க சப் டாபிக். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி இங்கே நம்ம எழுதி கம்ப்ளீட் பண்ணுறோம். இவ்வாறான உயிரினங்கள் வாழும் சூழலை பேணி பாதுகாத்தால் மட்டுமே பல உயிரினங்களை பாதுகாக்க முடியும். பூமியில் வாழும் உயிரினங்களுக்காக நம் சூழலை தூய்மையாக பாதுகாக்க கடமைப்பட்டுள்ள உயிர் நிறைய உயிரினங்கள் இருக்கிறதுனால அதை தூய்மையாக வச்சுக்கிற கடமை வந்து நமக்கு இருக்கு அப்படின்றத ஃபர்ஸ்ட் பேரால நம்ம சொல்லியிருக்கோம். அடுத்தவங்க என்ன சொல்லியிருக்காங்க, தனி மனித தூய்மை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தனி மனித தூய்மை அப்படின்னும் போது ஒரு ஒருத்தரும் இண்டிவிஜுவலாக வந்து க்ளீனாக இருந்தால் தான் நம்ம சொசைட்டி க்ளீனாக வச்சுக்க முடியும். இப்போ ஒரு ஈவன் நம்ம வந்து இப்போ ட வெளியில் வந்து நம்ம வந்து குப்பையை வந்து கொடுக்கும்போது அவங்க கேட்குறாங்க, ஸோ மட்கும் குப்பை மட்காத குப்பைன்னு என்ன பிரித்து கொடுங்க, அப்போ தான் அதை ஈஸியாக வந்து இது பண்ண முடியும் அப்படின்னு நம்மளுக்கு வந்து கவர்மெண்ட்லேருந்து வந்துட்டே இருக்குது. அந்த மாதிரி நம்ம பண்ணுறதுனால நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியும். அது கூட தனி மனித தூய்மை தான். விதை விதைத்தவன் விதை அறுப்பான், அதே மாதிரி வினை விதைத்தவன் வினை அறுப்பான் அப்படின்ற வாக்கியத்திற்கு என்னங்க இந்த மாதிரி கண்டிப்பாக மேற்கோள் காட்டுங்க. நம்ம தூய்மையாக இருந்தால் தான் நம்மள இருக்க சுற்றுச்சூழலும் தூய்மையாக இருக்கும். நம்ம தூய்மையாக இல்லைன்னா அதோட இதை நம்ம தான் அனுபவிக்கணும் அப்படின்றத தான் நம்ம இங்கே எழுத வரோம்.
என்ற வாக்கியத்திற்கு இணங்க நாம் வாழும் சூழலை மாசுபடுத்திய நாமே அதன் பாதிப்பையும் அனுபவிக்கிறோம். நம்ம தான் நம்மளை சுற்றி இருக்கிற பிளேஸ் வந்து மாசுபடுத்திட்டோம், இப்போ அதோட பாதிப்பும் நம்ம தான் அனுபவிச்சுட்டு இருக்கோம். எனவே சூழலை பாதுகாக்க வேண்டிய பிரச்சனையிலிருந்து விடுபட தனி மனித தூய்மைன்றது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்றாகும். அவ்வகையில் இன்று சூழலானது பொலித்தீன் மற்றும் பிளாஸ்டிக் பாவனையினாலேயே அதிகம் மாசடைகின்றன. நம்ம நிறைய பிளாஸ்டிக் பேக்ஸ் யூஸ் பண்ணுறதுனால சுற்றுச்சூழலை வந்து மட்காம அப்படியே இருந்து தண்ணி உள்ளே போக முடியாமல் நிறைய உயிரினங்கள் வந்து அழிஞ்சிட்டு வருது. ஸோ அதை வந்து நம்ம யூஸே பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம ஒரு உறுதிமொழி எடுக்கிறது கூட ஒரு தனி மனித தூய்மை தான். ஸோ இது வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டாக நம்ம யோசிக்கிறது தான் நான் இங்கே அப்படியே உங்களுக்கு எழுதி காமிச்சிருக்கோம், உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும் exam இல் எழுதும் போதுன்றதுக்காக. ஒவ்வொருவரும் பிளாஸ்டிக் பொருட்களை உபயோகிக்க மாட்டோம் என்று உறுதி கொள்ள வேண்டும். அது ஒரு தனி மனித தூய்மை. அப்படி இருக்கிறதுனால சுற்றுச்சூழலை நம்ம பாதுகாக்கலாம். நம் வீட்டு கழிவுகளை மக்கும் மற்றும் மக்காத கழிவுகளை என இனம் பிரித்து கொடுப்பதன் மூலமும் நம்மளோட சூழலை வந்து நம்ம பாதுகாக்கிறதுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணலாம். இந்த மக்கும்ன்றதோட ஆக்சுவல் ஸ்பெல்லிங் வந்து இட்டு தான் வரும், மட்கும் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஆனால் நிறைய இடத்துல ஸ்பெல்லிங் வந்து மக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆனால் இட்டு போட்டால் தான் அது ஆக்சுவலாக கரெக்டானது. மட்கும் மட்காத அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஸோ இது இப்படி எழுதிக்கோங்க. அடுத்து அவங்க கொடுத்திருந்த சப்டாபிக் வந்து மாசுபாடு தடுக்கும் வழிமுறைகள் அப்படின்றது. இன்றைய இன்னைக்கு இருக்கிற சின்ன பசங்க தான் நாளையோட தலைவர்கள் இல்லையா? அப்போ இன்னைக்கு நம்ம வந்து நம்ம சுத்தமாக இருக்கணுன்றத குட்டி பசங்களான நம்ம அதை உணரணும். நம்மளுக்கு பின்னாடி வரப்போகிற தம்பி தங்கைகளுக்கும் அதை சொல்லிக் கொடுக்கணும். ஸோ இன்றைய சிறார்கள் நாளைய தலைவர்கள் என்ற வகையில் மாணவர்களுக்கு வந்து பல நடவடிக்கைகள் எடுக்கலாம் அந்த மாசுபாடை தடுக்கிறதுக்கு. அதுக்கு மாணவர்களாகிய நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றத ஃபர்ஸ்ட்டு சொல்லுங்க. அதுக்கப்புறம் சொசைட்டியில் இருக்கவங்க வந்து என்ன என்ன வழிமுறைகள் எடுக்கணுன்றதையும் சொல்லுங்க. மாணவர்கள் சூழல் மாசடைவதன் மூலம் ஏற்படும் பாதிப்புகளை சிறு நாடகங்கள், வானொலி, தொலைக்காட்சியில் ஒளிபரப்பு செய்வதன் மூலம் சூழலை பெரிய அளவில் பாதுகாக்க முடியும். ஸ்கூலில் நடக்கிற சின்ன சின்ன டிராமாஸில் கூட சுற்றுச்சூழல் மாசுபட்டால் நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு பெரிய இழப்பு வரும் அப்படின்றத வந்து மாணவர்கள் சொல்லலாம். அதே மாதிரி மாணவர்கள் வந்து இருசக்கர வாகனம், பைக்கு, காரெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக பைசைக்கிள், மிதிவண்டியை யூஸ் பண்ணுறது மூலமாக வாயு மாசுபாட்டை தடுக்க தடுக்க முடியும் அப்படின்றத இங்கே நம்ம சொல்லியிருக்கோம். ஏன்னா ஸ்கூல் ரொம்ப பக்கத்தில் இருந்தால் கூட நிறைய பேர் பைக் யூஸ் பண்ணுறது தான் பார்க்க முடியுது. ஆனால் அதுக்கு பதிலாக சைக்கிள் யூஸ் பண்ணால் காற்று மாசுபாட்டை நம்மளால கண்டிப்பாக என்ன பண்ண முடியும், குறைக்க முடியும். நீர், நிலம், காற்று மாசுபடுறதை தடுக்கிறதுக்கு நான் ஒரு ஒரு பாயிண்ட் இங்கே எழுதியிருக்கேன். ஸோ காற்று மாசுபாட்டை தடுக்கிறதுக்கு சைக்கிள் யூஸ் பண்ணுறது ஒரு ஆப்ஷன். விவசாயிகள் ரசாயன உபவானைக்கு பதிலாக இயற்கை உரப்பாவனையை பயன்படுத்துவதன் மூலம், நீங்கள் உரத்தை பயன்படுத்துவதன் மூலம் அப்படி கூட நீங்கள் எழுதலாம். நில மாசுபாட்டை தடுப்பதோடு நல்ல ஆரோக்கியமான உணவை பெறலாம். நிறைய ஃபர்டிலைசர் வந்து அவங்க யூஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு நல்ல உணவும் கிடைக்கிறதில்ல. அதோடு இல்லாமல் நிலமும் வந்து என்ன ஆயிடுது, மாசுபாடாயிடுது. ஆனால் அதை தடுக்கிறதுக்கு அவங்க வந்து இயற்கையான உரங்களை யூஸ் பண்ணுறது மூலமாக நிலம் மாசுபாடும் கம்மியாயிடும், நிலம் நல்லா க்ளீனாக இருக்கும், நல்ல ஆரோக்கியமான உணவும் நமக்கு கிடைக்கும். ஸோ இதில் வந்து நில மாசுபாட்டை தடுக்கிறதுக்கு நம்ம ஒரு வழிமுறை சொல்லியிருக்கோம். அடுத்த நீர் மாசுபாட்டிலிருந்து தொழிற்சாலையின் கழிவு நீர் கழிவுகள் நீர்நிலைகள் கலக்கா வண்ணம் தகுந்த முன்னேற்பாடுகள் செய்வதன் மூலம் நீர் மாசுபாட்டை தவிர்க்கலாம். ஸோ ஃபேக்ட்ரி டிசைன் பண்ணும்போதே அந்த தண்ணி வந்து எங்கே போய் எப்படி இது பண்ணணுன்றதை வந்து கரெக்டாக பிளான் பண்ணி தான் அவங்க வந்து பில்ட் பண்ணணும்.
ஸோ அந்த மாதிரி நீர்நிலைகளில் ஃபேக்ட்ரியோட தண்ணி கலக்கிறத வந்து தடுத்தோம் அப்படின்னா நீர் மாசுபாட்டை வந்து நம்மளால் கண்டிப்பாக தவிர்க்க முடியும். ஸோ காசு மா காற்று, நிலம், நீர் மாசுபாடு எல்லாத்தையுமே இந்த மாதிரி நடவடிக்கைகள் மூலமாக நம்மளால் என்ன பண்ண முடியும், பாதுகாக்க முடியும் அப்படின்னு எழுதியிருக்கோம். ஸோ கடைசி அவங்க எழுத சொல்லியிருந்தது வந்து முடிவுரை. நம் எதிர்கால சந்ததியினருக்கு நாம் வாழும் சூழலை பாதுகாப்பு முறையில் கையளிக்க வேண்டியது நமது கடமையாகும். சுற்றுச்சூழலை பாதுகாக்க கரம் கோர்ப்போம் வாருங்கள். எல்லா பிளாக் அந்த பிளாக் கலர் பெண்ணை நான் யூஸ் பண்ணியிருக்கேன் இல்லை, எல்லா இடத்துலையும் வந்து மேற்கோள் தான் நான் எழுதியிருக்கேன். ஸோ அதே மாதிரி நீங்கள் உங்களுக்கு ப்ளூவும் பிளாக் மட்டும் தான் அவங்க அக்செப்ட் பண்ணுறாங்க அப்படின்றதுனால மேற்கோள் காட்டுற இடத்தெல்லாம் வந்து கண்டிப்பாக பிளாக் பென் யூஸ் பண்ணி எழுதுங்க. மொரோவர் இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியம் அப்படின்னு நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ நீங்கள் அதையுமே வந்து பிளாக் பாயிண்ட்ல எழுதலாம். அந்த சைட் டாபிக் எல்லாமே வந்து கண்டிப்பாக நீங்கள் பிளாக்ல எழுதுங்க. ஏன்னா அப்போ தான் நீங்கள் அந்த இடத்துல ஒரு டாபிக் எழுதியிருக்கீங்கன்னு தெரியும். அடுத்த பேரா வரும்போது எப்பவுமே இங்கே முடிவுரைன்னு ஸ்டார்ட் பண்ணால் கண்டிப்பாக இந்த இடத்துல கேப் விட்டுட்டு இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. நான் எல்லாமே அப்படி தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பேன். ஸோ இப்போ வந்து இங்கே கொஞ்சம் இப்போ இந்த தொழிற்சாலை கழிவுகள் எல்லாமே ஒரு ஒரு பாயிண்ட்டை எழுதிட்டு இப்போ அடுத்த லைன் எழுதும்போது இந்த இடத்துல கொஞ்சம் கேப் விட்டுருக்கேன் பாருங்களேன். இந்த மாதிரி விடுங்க, அப்போ தான் படிக்கிறதுக்கே அவங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். நம்ம அப்படியே ஒரே பேசேஜாக அவங்களுக்கு வந்து ப்ரொடியூஸ் கொடுத்தோம் அப்படின்னா படிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக போர் அடிக்கும். அப்படியே பாயிண்ட் பாயிண்ட்டாக கொடுக்கும்போது டக் டக் டக்குன்னு அவங்க டிக் போட்டே வருவாங்க. உங்களுக்கு நிறைய மார்க் கிடைக்கிறதுக்கு வந்து சான்ஸ் இருக்குது. இப்போ இது வந்து தொ காற்று மாசுபாடு, நில மாசுபாடு, அதை வந்து நீங்கள் இப்படி ஒரு ஸ்டார் கூட போட்டு காட்டலாம், ஒரு டாட் கூட வைக்கலாம். அப்போ இன்னும் கூட பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு பேராவே பிரித்து குட்டி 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 பேராவாக எழுதுனீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பேஜும் நிறைய செலவாகும், பார்க்கறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும், நீட்டாக இருக்கும் பார்க்கறதுக்கு. மேற்கோள் காட்டும் போது இன்னும் கட்டுரை வந்து பெருசாகும். இப்போ இந்த இடத்துல நம்ம ஒரு லைன் எழுதணும்னா இவ்வளோதான் ஸ்பேஸ் காலியாக இருக்கும். ஆனால் இப்படி ஒரு கவிதை தொகுப்புல நம்ம கொண்டு வரும்போது இன்னும் நிறைய பேஜ் வரும். ஸோ ஒரு நாலு பேஜுக்காவது கண்டிப்பாக எழுதுங்க. ஸோ ஃபுல் மார்க் கண்டிப்பாக கிடைக்கும். எப்போவுமே வந்து ஓனா எழுத கட்டுரைக்கு தான் அவங்க வந்து நிறைய மார்க் போடுவாங்க. ஒரு இடத்துல இருக்கிறத அப்படியே படித்து நீங்கள் எழுதாமல் ஆஸ் அ ஸ்டூடெண்ட்டாக நீங்கள் என்ன யோசிக்கிறீங்களோ அதே எழுதுகிற ஸ்டூடெண்ட்டுக்கு தான் மேக்ஸிமம் ஃபுல் மார்க் கொடுக்குறாங்க. ஸ்பெல்லிங் மட்டும் கொஞ்சம் மைண்டில் பார்த்துட்டு எழுதுங்க. பேப்பரை சப்மிட் பண்ணிக்கும் போது ஒரு நீங்கள் வேற ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் அதை படிக்கிற மாதிரி ஒரு தடவை படித்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருந்தாலும் அதை கண்டிப்பாக நீங்கள் ரெக்டிஃபை பண்ணிக்க முடியும். ஸோ நம்ம அனைவரும் இணைந்து சுற்றுச்சூழலை பாதுகாப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு பாசிட்டிவான கமெண்டை முடிச்சு உங்களோட கட்டுரை வந்து கம்ப்ளீட் கொடுங்க. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Subscribe channel for more videos.